Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மைத்திரிபால உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. நாட்டை விட்டு வெளியேறிய எரிபொருள் தாங்கி கப்பல் தட்டுப்பாட்டை குறைக்க விசேட நடவடிக்கை. தென்னிலங்கையில் கோர விபத்து, இரு சிறுமிகள் பலி, தாய் தந்தை படுகாயம். யாழில் மேலும் ஒருவரை பலியெடுத்த மர்ம காய்ச்சல், பலி எண்ணிக்கை ஏழாக உயர்வு. இன்று இடியுடன் கூடிய பலத்த மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ள பணம். சீரற்ற காலநிலை, மீனவர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கை விரைவில் தள்ளுபடி செய்யுமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நீர்கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. நீர்கொழும்பு மாவட்ட நீதிபதி லலித் கண்ணங்கரவினால் குறித்த உத்தரவு நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர மற்றும் முன்னாள் அரச புலனாய்வு பிரிவின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன ஆகியோரின் கோரிக்கை இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளது. கட்டுவாப்பிட்டிய குண்டு தாக்குதல் குறித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கேமஸ்ரீ பெர்னாண்டோ, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர, முன்னாள் புலனாய்வு பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிலாந்த ஜெயவர்தன ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கல் செய்த முறைப்பாடு நூற்றி எண்பத்தி இரண்டாம் இலக்க சட்டத்திற்கு அமைய இந்த உத்தரவை நீதிபதி பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் விநியோக நிறுவனம் ஒன்றுடன் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் எரிபொருளை நாட்டுக்கு இறக்குமதி செய்யவிருந்த கப்பலானது கையிருப்புடன் திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் எரிபொருளை விற்பனை செய்யும் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றினால் இறக்குமதி செய்யப்படவிருந்த முப்பதாயிரம் மெட்ரிக் டன் எரிபொருளே இவ்வாறு இறக்குமதி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எம்டி ஹாஃப்னியா டாரஸ் என்ற கப்பல் இம்மாதம் இரண்டாம் தேதி நாட்டை வந்தடைந்து மீண்டும் ஆறாம் தேதி புறப்பட்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான நூற்றி ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அந்த தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைப்பதாக உறுதியளித்த போதிலும் இதுவரை எழுபது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மாத்திரம் வழங்கப்பட்டுள்ளமையால் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதன் காரணமாகவே கப்பல் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. குறித்த கப்பலில் பதினையாயிரம் மெட்ரிக் டன் ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோல் மற்றும் டீசல் இருந்ததாகவும் அந்த கையிருப்பு கிடைக்காத காரணத்தினால் கொலன்னாவ முனையத்தில் உள்ள ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோல் சரக்குகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் அதற்கு பதிலாக ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து பெட்ரோல் மற்றும் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோலை விடுவிப்பதற்கான ஆயத்தங்கள் இடம்பெற்று வருவதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபன வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அதற்கான தீர்வை அரசாங்கம் இதுவரையில் வழங்க தவறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் கடந்த அரசாங்கங்களின் பெரும் திருடர்கள் பிடிபடுவார்கள் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். ஆனால் இதுவரை பெரும் திருடர்கள் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அரிசி மாஃபியாவை ஜனாதிபதி தனது பேச்சின் மூலமும் செயற்பாடுகளாலும் நிரூபிக்க வேண்டும். இது தொடர்பில் இந்நாட்டு மக்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்தி வருவதாகவும் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் ஏற்பட்ட கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகள் பலியானதுடன் பெற்றோர் படுகாயமடைந்துள்ளனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் காரொன்று லொரியுடன் மோதுண்டமையினால் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் பத்து மற்றும் பதிமூன்று வயதுடைய இரு சிறுமிகள் உயிரிழந்துள்ளதாக பின்னத்துவ நிர்வாக நிலையம் தெரிவித்துள்ளது. மாத்தறை நுவே பகுதியைச் சேர்ந்த செனுதி தம்சரா என்ற சிறுமியும் மேலும் ஒரு சிறுமியுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்த சிறுமிகளின் தாய் தந்தை படுகாயமடைந்த நிலையில் கராபிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறையைச் சேர்ந்த மேற்படி நபர் மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் பருத்தித்துறை மத்திய ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் பருத்தித்துறையைச் சேர்ந்த ஆனந்தகுமார் வயது நாற்பத்தி ஏழு என்ற நபரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து வடக்கு மாகாணத்தில் இதுவரை மர்ம காய்ச்சலுக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளமை மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிப்பதால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு நோக்கி மெதுவாக நகர்ந்து இலங்கையின் வடக்கு கடற்கரை அருகே தமிழக கரையை நெருங்க வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் மேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு வடமாகாணத்தில் சில இடங்களில் அதிகபட்சமாக எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாலை அல்லது இரவு வேளையில் மற்ற பகுதிகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பனிமூட்டமான வானிலையும் நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்த மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதன்படி ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி பதினோரு பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் கொடுப்பனவு வரவு வைக்கப்படவுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவுக்காக ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிக பணம் செலவிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பயனாளர்களுக்கு தமது வங்கிக் கணக்குகளில் இருந்து பணத்தை எடுத்துக் கொள்ளலாம் என சபை அறிவித்துள்ளது. அத்துடன் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை இரண்டு கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடையவிருந்த நான்கு லட்சம் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான நலன்புரி நன்மைகள் மேலும் ஒரு வருடத்துக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடையவிருந்த மேலும் நான்கு லட்சம் பயனாளிகளுக்கான நலன்புரி நன்மைகள் எதிர்வரும் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசந்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்புகளில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.